வணக்கம். இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய திராவிட இயக்க தமிழர் பேரவையின் துணை பொதுச் செயலாளர், எழுத்தாளர் இரா Uma அவர்கள். மேம் வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு அங்கே ஆந்திராலேயே சில யாகம் எல்லாம் பண்ணி அதெல்லாம் விளக்குறாங்க, பரிகார பூஜை அல்லது அது அவங்க தீட்டு கழிக்கிறாங்களாங்கிறத அவங்களுக்கே வெளிச்சம்.
பரிகார பூஜை.
துணை முதலமைச்சர் நான் 11 நாள் தவம் இருக்க போறேன்னு அவர் தவக்கோலமெல்லாம் பூண்டு ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. அப்படி தவக்கோலம் பூணக்கூடியதா ஒரு அரசு பதவியில் இருக்கக்கூடியவங்க முதலமைச்சர், துணை முதலமைச்சர் இந்த கேடஸ் பண்ணலாமா? இதுவே வேற ஏதோ ஒரு வகையில் நகர்த்தக்கூடியதாக இருக்கே.
அதாவது நீங்க வந்து ஒரு மாநிலத்தினுடைய துணை முதலமைச்சர் தவக்கோலம் பூண்டுவதையும் அவர் வந்து விரதம் இருப்பதையும் சொல்றீங்க. நாட்டினுடைய பிரதமரே வந்து எத்தனை நாள், 45 நாள் விரதம் இருந்தாரா ராமர் கோயில் பிரதிஷ்டை பண்ண போறாருன்றதுக்காக? அப்போ ஏங்க அங்க மேலேயே அந்த கூத்து தான் நடக்குது அப்படின்றப்போ அவங்கள பின்பற்றுறவங்க அப்புறம் என்ன ஆட்டம் ஆடுவாங்க? அதே வேஷத்தை தான் அவங்களும் போடுவாங்க. இவர் வந்து 11 நாள் விரதம் இருந்து அந்த தீட்டை வந்து கழிக்க போறாரு. அது அவர்களுடைய நம்பிக்கை, என்னத்தை அவங்க பண்ணிட்டு போறாங்க. ஏன்னா இங்க பாஜக ஆட்சியில தான் பாத்தீங்கன்னா எதுவுமே வரைமுறை இல்லாமலே போயிருச்சு. ஒரு அரசு அதிகாரிகளினுடைய பொறுப்பு என்ன, அவங்க எப்படி செயல்படணுன்ற எந்த வரைமுறையும் கிடையாது. இன்னொன்னு, ஆட்சியாளர்களுக்கான இலக்கணம் என்னங்கிறதையே வந்து பாஜக காரங்களுக்கு தெரியல. அப்படி இருக்கும்போது நம்ம இதெல்லாம் வந்து பெருசா எடுத்துக்க வேண்டியதில்லை. எதற்கெடுத்தாலும் ஏதாவது ஒரு பரிகாரம் அப்படிங்கிறது இந்து மதத்துல அவங்க வச்சிருக்காங்க. நீங்க என்ன பண்ணாலும் வந்து அதுக்கு ஒரு பரிகாரம் பண்ணிடலாம். குறிப்பாக வந்து அந்த காலத்தில் வந்து மனுநீதியில் சொல்லி வச்சிருக்கிற மாதிரி ஒரு அரசன் வந்து ஏதாவது ஒரு பாவம் பண்ணிட்டான் அப்படின்னு சொன்னா அவனுக்கு வந்து பார்ப்பனர்களுக்கு இதெல்லாம் நீ பொன்னையும் பொருளையும் பசுக்களையும் இவற்றையெல்லாம் தானமாக கொடுத்து விட்டால் நீ அதிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம் அப்படிங்கிறது. இல்லைனா வந்து ஏதோ இந்த என்னமோ தோஷம், பிரமகத்தி தோஷம், அந்த தோஷம், இதெல்லாத்தையும் வச்சு மிரட்டிட்டு இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. அதுதான் இப்பவும் நடந்துட்டு இருக்கு. இப்போ இதுல ஐயப்பன் கோயிலில் வந்து அந்த சோழி போட்டு பார்க்கறது என்னமோ ஒன்று சொல்லுவாங்க, அதுக்கு பேரு அது தெரியல நமக்கு. இதை சோழி போட்டு பார்க்கறத ஒன்று சொல்லுவாங்க. ஸோ அப்போ அந்த இதை வந்து அவங்க பார்க்கறது. அப்போ இது எல்லாமே வந்து இந்து மதத்தில் உள்ளடக்கி இருக்கிற ஒரு விஷயம் தான். அதனால அதை அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இதுல வந்து என்ன நடவடிக்கை எடுக்கப்படுகிறது அப்படிங்கிறத மட்டும்தான் நம்மளை போன்றவர்கள் வந்து பார்ப்போம். சட்ட ரீதியாக இப்போ வந்து ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் சார்பாகவே வந்து அவங்க வழக்கு போட்டுட்டாங்க, எங்கள் மேல் வந்து அவதூறு இது பண்றாங்க, பரப்புறாங்க அப்படிங்கிறத அவங்க வழக்கு போட்டுட்டாங்க. இப்போ உச்சநீதிமன்றத்தில் வழக்கு இருக்கு. ஸோ அது எப்படி போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இதை விசாரிக்கிறதுக்காக ஒரு கமிஷன் போடுவாங்க. இப்போ அது என்ன விசாரிக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் ஒரு கோயிலினுடைய ஒரு பிரசாதம், அதுல வந்து பிரச்சனை நடந்திருக்குங்க, ரைட், ஒத்துக்கிறோம். ஒரு சாதாரண பிரசாதத்திற்கு ஒன்றிய அமைச்சர்கள் வரைக்கும் இங்க பொங்கி எழுறாங்க. பாஜகவினுடைய தலைவர் ஜேபி நட்டா வந்து அப்படியே பொங்குறாரு, உடனடியாக ரியாக்ட் பண்றாரு, அவர் உடனடியாக ரியாக்ட் பண்றாரு. ஆனா பக்கத்துல இருக்கிற மணிப்பூர்ல நடக்கிற அந்த உள்நாட்டு கலவரத்துல வன்முறையில பாதிக்கப்பட்ட மக்கள் சோத்துக்கு இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களே, அது என்னைக்காவது உங்க கண்ணுக்கு தெரிஞ்சிச்சா? சரி, அதை விடுங்க. இந்த நாட்டை பாதுகாக்கின்ற இராணுவ வீரர்கள் எங்களுக்கு ஒழுங்கா சாப்பாடு கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு வீடியோ போட்டு கதறினாங்கல்ல, எந்த ஆட்சியில? இதே பாஜக ஆட்சியில, முதல் பீரியட்ல 2014 நீங்கள் ஆட்சிக்கு வந்த போது. அப்போ உங்க மனசு துடிக்கவே இல்லையே. பெருமாள் கோயில் உண்ட, சாரி அதுக்கு பேர் என்ன, பிரசாதம்.
சாதம் லட்டு.
பெருமாள் கோயில்னாலே நமக்கு உண்டக்கண்டி தான் ஞாபகத்துக்கு வருது. பெருமாள் கோயில் பிரசாதத்துல ஒரு பிரச்சனை வந்திருக்குன்னு உடனே வந்து இப்படி பொங்குறீங்க. அப்போ நீங்க உங்களுடைய அக்கறை எல்லாம், உங்களுடைய கவனம் எல்லாம் எங்க இருக்கு? மக்கள் மேல இருக்கா, மதத்து மேல இருக்கு? இதை திரும்ப திரும்ப பாஜக நிரூபிச்சுட்டே இருக்காங்க. இதுல சந்திரபாபு நாயுடுவோட ரோல் வந்து பாஜக செய்வதை அவர் சொல்வதை அவர் செய்கிறார். அதாவது ஒரு மாநில உரிமையை பேசிய இடத்திலிருந்து அவர் என்னைக்கோ வெளியில வந்துட்டார். இனிமே அதெல்லாம் பேச போறது இல்லை அவர் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியுது. அப்போ அவங்க என்ன அஜெண்டா கொடுத்துருக்காங்களோ அதுதான். இப்போ YSR Rajasekara ரெட்டியினுடைய மகனான ஜெகன்மோகன் ரெட்டி வந்து ஒரு கிறிஸ்தவர். இந்த ஆளு அதை தானே சொல்லிட்டு இருக்காரு.
ஹெச் ராஜா வந்து ஒய் சாமுவேல் ராஜசேகர ரெட்டி
அது உடனே கண்டுபிடிச்சிருவார் அவர். அது வந்து ஆமா, உடனே கண்டுபிடிச்சிருவாரு.
அப்படிங்கிறாரு.
அப்போ ஒரு கிறிஸ்தவர் என்பதால் அவர் மீது வந்து பாஜக திட்டமிட்டு அரசியல் பழிவாங்குதலை நடத்துகிறது அப்படின்னு இன்னொரு பக்கம் சொல்லப்படுகிறது. அப்ப இதுல எது உண்மை?
அவர் இன்னொரு கூடுதலாக போய் இங்கே திரு சேகர் பாபு அவர்களை அல்லே லூயா பாபு, ஏன்னா அவர் மேடையில் ஏறி அல்லே லூயான்னு நான் சொல்லுவேன்னு சொன்னார். அரகரா சொல்ல வேண்டிய வாயால் நீங்கள் அல்லே லூயா சொல்லலாமா? இது எப்படி ஏற்கத்தக்கது? அப்போ வந்து அறநிலையத்துறையை இப்படிப்பட்ட ஆட்களையா தேடி பிடிச்சி கொடுத்து சீரழிக்கிற வேலையை திமுக செய்யுது அப்படிங்கிற இடத்துக்கு வராரு.
அதாவது இவர்களுக்கு வந்து மதம் மட்டும்தாங்க பிரதானம். ஸோ எந்த பிரச்சனையாக வந்தாலும் அதை அப்படியே கொண்டு வந்து மதத்தோடு தொடர்பு படுத்துறது மட்டும்தான் இவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சேகர் பாபு அவர்கள் ஒரு மத நல்லிணக்கம் அப்படிங்கிற பார்வையின் அடிப்படையில் அவர் அந்த விஷயங்களை அவர் வந்து பேசுகிறார். இப்போ பொதுவாகவே வந்து மிலாது நபி இப்போதான் போச்சு. அந்த மிலாது நபியில் பார்த்தீங்கன்னா அதை வந்து சமய நல்லிணக்க நாளாக அந்த நாளை வந்து தமிழ்நாட்டு இஸ்லாமிய அமைப்புகளும் சரி அல்லது மற்ற பொதுவான அமைப்புகளும் சரி கொண்டாடிட்டு வர்றாங்க. அப்போ அந்த மேடையில பார்த்தீங்கன்னா இந்து சமயத்தினுடைய பெரியவர்களும் இருக்காங்க, இஸ்லாமிய சமயத்தினுடைய பெரியவர்கள், கிறிஸ்தவ சமயத்தினுடைய பெரியவர்கள் எல்லோருமே அதுல இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப எல்லாரும் இணைந்து நின்று ஒரு சமய நல்லிணக்கம் குறித்த கருத்துக்களை மக்கள் கிட்ட போய் பரப்புறாங்க. இதெல்லாம் இவங்களுக்கு உறுத்துது, சரியா? அப்போ ஏதாவது ஒண்ணு சொல்லணும், அதனால வந்து இந்த பிரச்சனைகளை அவங்க கிளப்புறாங்க. இவங்க இதெல்லாம் சொல்றதுனாலயே மக்கள் நம்பிடுவாங்களா அப்படின்னா நம்ப மாட்டாங்கன்றதான் இப்போ வரைக்கும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
திரு ஆ ராசா அவர்கள் சொல்வதை போல சாதாரண இந்துவா சனாதன இந்துவா எந்த இடத்துல அப்படிங்கிறது தான்.
சனாதன இந்துவா, அதுதான் விஷயம், வேற ஒண்ணுமே கிடையாது. இந்த 3% பார்ப்பனர்கள் பேசுவது அனைத்துமே சனாதன இந்துக்களுக்கானது. இப்ப நாங்க பேசுவது எல்லாம் தங்களை இந்துவாக நினைத்து கொண்டிருக்கின்ற இந்த அரசியலமைப்பு சட்டம் இந்துவாக சொல்லி இருக்கிறவர்களுக்காக நாம வந்து பேசிட்டு இருக்கோம். அவ்வளவுதான் விஷயம். இப்ப நீங்க அப்படி நீங்க வந்து இந்துக்களுக்காக நாங்கள் பேசுகிறோம் சொன்னா ஏன் ஸ்ரீ வைஷ்ணவ பார்ப்பனர்கள் மட்டும்தான் லட்டு பிடிக்கிறதுக்கு நீங்க வரணும்னு ஏன் சொல்லணும்? அப்ப அங்க வந்து இந்த சந்தனம் அரைக்கிறதுக்கெல்லாம் வந்து நீங்க வந்து அவளை மட்டும்தான் போடுவோம்னு ஏன் சொல்றீங்க இல்லையா? அப்ப அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படிங்கிறதெல்லாம் நீங்க ஏத்துக்கலாமே, ஏன் எதிர்க்கிறீங்க? அப்ப நீங்க எந்த இந்துக்களுக்கானவர்கள் அப்படிங்கிறத ரொம்ப கிளியரா வந்து நீங்க சொன்ன மாதிரி MP R ராசா அவர்கள் வந்து எல்லா மேடைகளிலும் அவருக்கே உரிய பாணியில் அழுத்தமா வந்து சொல்லிட்டு இருக்காரு. ஸோ நம்ம ஒரு பக்கம் இந்த விஷயங்களை பேசிக்கிட்டே தான் இருப்போம். ஆனால் எது மக்கள் எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறத தான் ஒவ்வொரு தேர்தலின் போதும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
திருப்பதியில் லட்டு சர்ச்சை அப்படிங்கிறத இங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் பாஜகவினர் கையில் எடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக அரசு, தமிழ்நாடு அரசு கோவிலை விட்டு வெளியேறியாகணும். இன்னும் சொல்ல போனால் அதே கம்பெனி தான் பழனிலையும் சரி ஸ்ரீரங்கத்திலையும் சரி இங்கெல்லாம் நெய் சப்ளை பண்ணக்கூடியதாக சில விஷயங்கள் இருக்குது. உடனடியாக அவரை தக்கார் பதவியிலிருந்து விலக்கிட்டு அரசும் கோயிலை விட்டு வெளியேறணும் அப்படின்னு ஒரு டிமாண்ட் வச்சிருக்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
அவர்களுடைய இலக்கு, அவர்களுடைய லட்சியம் அப்படின்றது அரசு கோயில்களிலிருந்து வெளியேறிவிட வேண்டும், பக்தாள்களிடம் ஒப்படைக்க வேண்டும் அப்படிங்கிறது தான். இதை அவங்க தொடர்ந்து சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க. எந்த பிரச்சனை நடந்தாலும் இதே விஷயந்தான் பேசிகிட்டு இருப்பாங்க. அதுவும் இப்போ வந்து லட்டு மாதிரி ஒரு விஷயம் அவங்க கையில் கிடைச்சிருக்கு அப்படின்றப்போ அந்த என்ன சொல்கிறது, சத்தம் இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே தான் வரும். அதில் வந்து நமக்கு ஒரு பெரிய ஆச்சரியமெல்லாம் எதுவும் கிடையாது. ஏன்னா அர்ச்சகர்களுக்கும் தீட்சிதர்களுக்கும் சளி பிடிச்சிருச்சுன்னா கூட அது வந்து அறநிலையத்துறை தான் காரணம், அதனால் இங்கே வந்து வெளியேறுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய லெவலுக்கு அவங்க வர்றதா வந்தாலும் நமக்கு அதில் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. திருப்பதி லட்டு விஷயம் அப்படின்னு பொறுத்த வரைக்கும் அது ஒரு பிரசாதம், இந்து மக்களினுடைய உணர்வு சார்ந்தது அப்படிங்கிறதுல நமக்கு எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஸோ அதில் வந்து ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, ஒரு தவறு நடந்திருக்குன்னு சொன்னால் அதை சரி செய்ய வேண்டும், அதே நேரத்தில் தவறு செய்தவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படிங்கிறது நமக்கு ஒப்புதலான ஒரு விஷயம்தான். இது வந்து ஒரு சட்ட ரீதியாக நடக்க வேண்டிய ஒரு ப்ராசஸ். இது ஒன்று. நம்மெல்லாம் வந்து நமக்கெல்லாம் சொல்லப்பட்டது திருப்பதி லட்டுன்றது பெருமாளோட பிரசாதம் அப்படின்னு தான் நமக்கு இது வரைக்கும் சின்ன பிள்ளையிலிருந்தே நம்ம கேள்விப்பட்டது அதுதான். அப்படி சொல்லி தான் எல்லாருமே அதை கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் இப்போ இந்த பிரச்சனை வந்த உடனே, அதாவது அந்த அந்த பார்ப்பனியம் அப்படிங்கிறது எப்படியெல்லாம் வந்து பதுங்கி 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 அதனுடைய இருத்தலையும் தன்னுடைய புனிதத்தையும் காப்பாற்றிக்கும் அப்படின்னா, துக்ளக் ஃபேன்ஸ் கிளப் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. நமக்கு தெரியும் துக்ளக் யாரு அப்படின்னு நமக்கு தெரியும். துக்ளக்கோட ஃபேன்ஸ் கிளப் எல்லாம் யாராக இருப்பாங்க, அதில் கொஞ்சம் வந்து இந்த ஒன்றை பாப்பான் அப்படின்னு சொல்லக்கூடிய சூத்திர பார்ப்பான்களும் பல பேர் வந்து அதில் இருப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்போது அந்த கிளப்ல வந்து ஒரு அவங்களுடைய சமூக வலைத்தள பக்கத்தில் ஒரு பதிவு போடுறாங்க. என்னன்னா, திருப்பதியில் இந்த மாதிரி பிரச்சனை வந்திருக்கு, ஆனால் அதில் அந்த அந்த பேட்சில் செய்கிறாங்க இல்லையா லட்டுகள், இது வந்து பெருமாளுக்கு வந்து பிரசாதமாக நாங்கள் வைக்கிறது கிடையாது, வைக்கப்படுறது கிடையாது. அது வந்து வெறுமனே பெருமாள் பேரை சொல்லி வழங்கப்படுகிற இனிப்பு தானே தவிர அது பிரசாதம் இல்லைன்ட்டாங்க. அப்போ இவங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னா இந்த பார்ப்பனர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா பெருமாளையே கலட்டி விடுறதுக்கு தயங்க மாட்டாங்க அப்படிங்கிறத நமக்கு இதுல இருந்து தெரியுது. சரியா? அப்போ இவங்க வந்து இது பிரசாதம் இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா அது பிரச்சனையே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். சரி, பிரசாதமே இல்லைன்னு நீங்க சொல்லிட்டு அப்புறம் ஏன் வந்து அந்த லட்டு பிடிக்கிற வேலைக்கு ஸ்ரீ வைஷ்ணவ பார்ப்பனர்கள் மட்டும்தான் விண்ணப்பிக்கணும், பிராமணால் மட்டும்தான் அதுக்கு விண்ணப்பிக்கணும்னு சொல்லிட்டு ஏன் விளம்பரம் கொடுத்தீங்க? வெறுமனே ஒரு லட்டு இல்லையா, இங்க இருக்கிற ஒரு கிருஷ்ணா ஸ்வீட்ஸ்லயோ அல்லது வந்து அடையாறு ஆனந்த பவன்லயோ ஒரு லட்டு பிடி, அந்த லட்டு தானே அப்ப அதுவும் இதே இனிப்பு தானே, இனிப்புன்னா அதானே, அதுவும் இனிப்பு தானே. அப்ப அதுக்கு ஏன் வந்து ஸ்ரீ வைஷ்ணவ பிராமணால் மட்டும்தான் வேலைக்கு வைக்கணுன்ற ஒரு இடத்துக்கு நீங்க ஏன் வர்றீங்க?
அது பிரசாதமே இல்லைன்னா அதுக்குள்ள எப்படி ஆகமம் வரும்?
ஆகமம் வரும். அப்ப இத்தனை கேள்விகளும் இங்க இருக்கு. அப்போ இவங்களுக்கு ஏத்த மாதிரி எல்லாத்தையும் மாத்திக்குவாங்க. ஆனா உடனே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இத்தனை தகுதித்தங்கள், இத்தனை பொய்கள், இத்தனை ஃப்ராடுத்தனம் எல்லாத்தையும் பண்ணிட்டு கடைசியில அந்த இந்து சமய அறநிலையத்துறை கோயிலை விட்டு வெளியேறு, ஏன்னா நாங்க கொள்ளையடிக்கணும்ல, நீ இடையில இடையில வந்து கணக்கு கேட்கறியே, இப்ப சிதம்பரத்துல கணக்கு கேட்கறியே, நாங்க என்ன பண்றது? இந்த 2000 ஏக்கருக்கு நாங்க எங்க போறது? வித்து தின்னுட்டோம். இப்ப மறுபடியும் 2000 ஏக்கர் எங்க கிட்ட இருந்து கேட்டா நாங்க எப்படி கொடுப்போம்? எப்படி எங்க இருந்து கொடுப்போம்? நாங்க கணக்கு கேட்கிற, நீ கணக்கு கேட்டு நீ வந்து நீதிமன்றம் வரைக்கும் போற. இப்ப நீதிமன்றம் வந்து எங்க கிட்ட கணக்கு கேக்குது, என்ன பண்றது நாங்க? அப்ப இந்த கணக்கெல்லாம் நீ கேட்டா எங்களுக்கு கஷ்டமாச்சே, எங்க பொழப்பு எப்படி நடக்கும்? அதனால நீ வந்து கோயிலை விட்டு வெளியில போ அப்படிங்கிறதான் அவங்களுடைய ஒரு விஷயம். இதுல வந்து இந்த எச் ராஜான்ற மனுஷன்லாம் வந்து அவரெல்லாம் என்ன கணக்குல சேர்க்கறதுன்னே நமக்கு தெரியல. அப்படியே குரலை ஒசத்துவாரு, தனக்கு தான் வந்து எல்லாம் தெரியும், தான் அப்படியே வந்து நேர்மையின் பக்கம் நிக்கிறோம், தான் வந்து பெரிய வந்து 100% பேசுறதெல்லாம் உண்மை அப்படின்ற மாதிரி கத்துவாரு. பழனி பஞ்சாமிர்தத்திலையும் வந்து இதே மாதிரியா இந்த நிறுவனத்துக்கிட்ட இருந்து தான் நெய் வாங்குறாங்க, அப்ப அதுலயும் வந்து அப்படிதான் இருக்குது, ஸ்ரீரங்கம் பிரசாதத்திலையும் அப்படிதான் இருக்குது, இப்படியெல்லாம் வந்து கதை சொல்லிட்டு இருப்பாரு. ஆனா இந்து சமய அறநிலையத்துறையினுடைய அமைச்சர் மாண்புமிகு சேகர்பாபு அவர்கள் தெளிவா செய்தியாளர்கள்கிட்ட உட்கார்ந்து சொல்லிட்டார், இல்லைங்க, தமிழ்நாட்டில் இருக்கின்ற அத்தனை கோவில்களுக்கும் வாங்கப்படுகின்ற நெய் வந்து ஆவின்ல இருந்து தான் நாங்க வாங்குறோன்றதை அடிச்சு சொல்லிட்டாரு. ஏன்னா ஒரு செய்தியாளர்கள்ட்ட பேசும்போது ஒரு அமைச்சர் என்பவர் உண்மையை மட்டும்தான் பேச முடியும். ஸோ ஏன்னா இது அடுத்த நீதிமன்றமும் கேள்வி எழுப்புறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்போ சொன்னதுக்கு அப்புறமா அந்த குரல் என்னவாகுது, அப்படியே பம்முறாரு அவரு. இல்ல இல்ல, நான் வந்து அந்த நிறுவனத்துக்கிட்ட இருந்து வாங்குறதா ஒரு தகவல் வந்துச்சு. எப்பவுமே இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க சொன்னாங்க, அப்படியாக சொல்லப்படுகிறது, இப்படியான செய்திகளை தான் வந்து அவங்க ஆதாரமா எடுத்துட்டு வருவாங்க. அப்போ உடனே வந்து அந்த குரல் என்ன ஆகுது, அப்படியே அமுங்குது. இப்போ எந்த காரணத்தையாவது முன்வைத்து
குறைஞ்சபட்சம் தன்னை குற்றமற்றவர் நிரூபிக்கிற வரைக்கும் அறங்காவலர் குழுல இருந்து அவரை தள்ளி வைங்க, தக்கார் பதவியில இருந்து.
அந்த தள்ளி வைங்க. இதெல்லாம் வந்து இவங்க சொல்லிட்டு இருக்காங்கல்ல, இதெல்லாம் அரசு பார்த்துக்கும். நீங்க வந்து அதை சொல்ல வேண்டியதில்லை. நீங்க என்ன இதுக்கு என்ன அத்தாரிட்டேரியனா? இல்ல இங்க இருக்கிற இந்து கோயில்கள் அனைத்துக்குமே வந்து பாஜக தான் அத்தாரிட்டியா? எந்த தைரியத்துல நீங்க இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க? நீங்க கோயிலுக்கு வர்ற பக்தர்கள் கேள்வி கேட்கட்டுங்க, கோயிலுக்கு வர்ற பக்தர்கள் கேள்வி கேட்கட்டும். நீ என்ன 3 விழுக்காடு கேள்வி கேட்டுட்டு இருக்க? அப்ப உன்னோட நோக்கம் என்ன? நீ தீட்சிதர்களை போய் கேள்வி கேள என்னைக்காவது கேட்டிருக்கீங்களா நீங்க? அவ்வளவு நம்பிக்கை, கடவுள் நம்பிக்கை, இதுல வந்து ஒரு பெரிய பாதிப்பு வருது. அதாவது கோயில்ல என்ன நடக்கணும் ஏது நடக்கணும் அதை எப்படி வந்து அந்த வழிபாடுகளில் வந்து அரசு தலையிடுவது கிடையாது. நீங்க வந்து மல்லிகைப்பூ வச்சு வழிபாடு பண்ணுங்க, இல்லை அரளிப்பூவை வச்சு வழிபாடு பண்ணுங்க, இல்லை வந்து நீங்க கற்பூரம் காட்டுங்க, இல்லைன்னா வந்து வெறுமனே ஊதுபத்தி காட்டுங்க, என்ன வேணா பண்ணிக்கோங்க, எந்த பிரசாதத்தை வேணுமானாலும் நீங்க வந்து நைவேத்தியமா படைச்சிக்கோங்க. இதில் வந்து அரசாங்கத்தினுடைய இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் தலையிடுவது கிடையாது. அதில் இருக்கின்ற வரவு செலவுகள், அங்க இருக்கிற ஏற்பாடுகள், அந்த நிர்வாகத்தை மட்டும்தான் வந்து அவங்க பாத்துக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது சும்மா வந்து இந்து சமய அறநிலையத்துறை வெளியேறு வெளியேறுன்னு சொன்னா அந்த நிர்வாகத்தை எல்லாம் யார் பாத்துக்கிறது? இந்த பொது தீட்சிதர்கள் ஆட்டையை போட்டிருக்காங்களே 2000 ஏக்கரை, இந்த கோஷ்டியை நம்பி கொடுக்க சொல்றீங்களா நீங்க? அப்போ இந்த விஷயங்கள், இந்த ஈர வெங்காயம், இது எல்லாத்தையும் வந்து நாங்க பாத்துக்குவோம். நீங்க உங்க பாஜகவுல என்ன நடக்குதுன்றதை மட்டும் நீங்க வந்து கவனம் செலுத்துங்க. சொந்த கட்சி பணத்தை ஆட்டையை போட்டு வீட்டை கட்டிட்டாருன்னு சொல்லிட்டு இவர் மேல சொந்த கட்சிக்காரனே காரைக்குடியில இருந்து புகார் தரான். இந்த லட்சணத்துல உனக்கு என்ன தகுதி இருக்குன்னு சொல்லிட்டு நீ இந்து சமய அறநிலையத்துறையை பத்தி கேட்கிற? முதல்ல இதை கிளியர் பண்ணிட்டு வா. இந்த அதாவது அவர் சொன்னார் இல்ல, அந்த தக்கார் வந்து அந்த குற்றம் நிரூபிக்கப்படாதவரை அவர் வந்து குற்றவாளி தான், அதுல இருந்து அவர் நிரபராதின்னு தீர்ப்பு வர வரைக்கும் அவரை விலக்கி வைங்கன்னு சொல்றாருல்ல. இப்ப நிரபராதின்னு ஓ மேல அந்த குற்றச்சாட்டை நீ வந்து நிரபராதி நானு அது நான் பண்ணலைன்றதை நீ நிரூபிச்சுட்டு அதுக்கப்புறமா நீ கட்சி தலைவருக்கு அந்த குழுவுக்கு இப்போ ஒண்ணு கொடுத்துருக்காங்களே, பதவி கொடுத்துருக்காங்களே புதுசா, அதுக்கு வான்னு நாங்க சொல்லலாமா? அப்ப அதுக்கு அது பொருந்தும்னா இதுக்கு இதுவும் பொருந்தும்ல. முதல்ல தான் வந்து சுத்தமானவனா இருக்கணும், நேர்மையானவனா இருக்கணும், அப்பதான் அடுத்தவனை கேள்வி கேட்கணும்.
ஒரு விரிவான உரையாடல், பல விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி.
நன்றி.